வணக்கம் நண்பர்களே. சவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ போட்ட உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து கம்பெனி பற்றி அப்டேட் எதுனா உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் வந்து கம்பெனி பற்றி வீடியோ போட்டிருக்கீங்களே உங்களுக்கு என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கம்பெனியை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம பேசுறது தப்பான விஷயமா கரெக்டான விஷயமா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறுவனத்தினுடைய எம்டி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு அந்த நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு அறிவிப்பு சொல்லியிருந்தாரு. அந்த அறிவிப்பு நீங்கள் கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் சொல்லியிருக்கக்கூடிய மாதிரி என்னன்னா, கம்பெனியை பற்றி நீங்கள் சரியோ தவறோ ஏதோ தகவல் சொல்றீங்கன்னா தகவல் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்போது சரியாக போய் சேராமல் தப்பாக போய் சேர்ந்துருது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழக்குக்கு கொஞ்சம் பிரச்சனையை உண்டாக்க கூடும் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா வந்து யாரும் நம்ம நிறுவனத்தினுடைய லோகோவை பயன்படுத்தக்கூடாது, பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஸ்டோரில் இருக்கிற பொருளை காமிச்சோம். இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் பொருள் தான் இன்னும் இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃபேஸ் கேர் பேக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எம்டி சொல்ற வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. சார் யூடியூப்ல இப்படி போடுறாங்க அப்படி போடுறாங்க, யூடியூப்ல வந்து இது மாதிரி நெகட்டிவா பேசுறாங்க பாசிட்டிவா பேசுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணாதான் வந்து என்ன விஷயம்னு சொல்லிட்டு தெரியும். நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். லாஸ்டா நம்மளுக்கு வந்து அப்டேட்ல பாத்தீங்கன்னாக்கா வந்து கொஞ்சம் பொங்கலுக்கு முன்னாடி பெண்களுக்கான அந்த அவங்களுக்கு வந்து பெயில் கட்சிதாகவும் இந்த பெண்கள் அத்தாரிட்டிஸ் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அப்புறம் அந்த ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பெயில் கட்சிதாகவும் இப்போ சமீபமாக ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆண்கள் பிரிவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து பெயில் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பாசிட்டிவ் தான் போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மனசை தொட்டு நெஞ்சை தொட்டு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கமெண்ட்டை நான் ஒன்று ஒன்று படிச்சு ரிப்ளை பண்றேன். அடுத்த வீடியோல உங்களுக்கு கமெண்ட் ரிப்ளை வீடியோ போலான்னு இருக்கேன். நீங்க நம்ம நிறுவனத்தை பத்தி என்ன பேசியிருக்கீங்களோ அதை படிச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போலான்னு இருக்கேன். கண்டிப்பா உங்களுடைய கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம்.